Hello friends, welcome to Iniya Illam channel. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ அவங்க அவங்களுக்கு இருக்க வாழ்க்கையில் இருக்க பிரச்சனையினால் சிரிக்க கூட மறந்து போயிடுறாங்க. வாய் விட்டு சிரித்தாலும் நோய் விட்டு போகும்னு சொல்லுவாங்க. எந்த விதமான மனசு கஷ்டமாக இருந்தாலும் நம்ம வந்து சிரித்து பேசும்போது மனசில் எந்த ஒரு நெகட்டிவ் தாட்ஸும் இல்லாமல், அப்போ சொல்லுவாங்க சூதுவாது தெரியல, கள்ளம் கபடம் இல்லாமல் அப்படின்ற வார்த்தை வந்து இப்போ எல்லாருக்கிட்டேயுமே குறைஞ்சிருச்சு. ஏதோ ஒரு சிந்தனையோட கவலைகளோடு தான் ஒருத்தவங்க முகத்தை ஒருத்தவங்க பார்த்து பேச வேண்டியதாக இருக்குது. போலியான சிரிப்பு, போலியான பேச்சு, இப்படி தான் எல்லாருக்குமே இருக்குது. அதெல்லாம் தாண்டி இயற்கையாக நம்ம பேசணும், பழகணும் அப்படின்னா நம்மளோட மைண்டை வந்து டிப்ரெஷன் இல்லாமல் நம்ம வந்து வச்சுக்கணும். பெண்கள் வந்து தூங்கி எழுந்ததும் வாசல் கதவை திறக்கிறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும், எப்படி இருக்கணும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதிகாலை வேலையில் வந்து கண்ணு முழிக்கிறது அப்படின்னு வந்து பெரியவங்க வந்து நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. பெரியவங்க முன்னோர்கள் அப்படின்னு சொல்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம வீட்டில் பாட்டிங்க, நம்மளோட அம்மா, அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் இதை வந்து கடைப்பிடிச்சிட்டு வந்தாங்க. இப்போ அவங்கள பார்த்து நானும் ஓரளவுக்கு கடைப்பிடிச்சிக்கிட்டு வந்ததுனால தான் இன்றைக்கி இந்த அளவுக்கு நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அடுத்தது என் பெண்ணுக்கும் இதெல்லாம் நான் சொல்லி கொடுத்துக்கிட்டு வரேன், செய்கிறாங்க இப்போ. அதை பார்க்குறதுக்கு எனக்கும் சந்தோஷமாக தான் இருக்குது. என்னென்னா காலையில் எழுந்ததும் வாசல் கதவை திறக்கிறப்ப மகாலட்சுமி வந்து நம்ம வாசலில் வந்து நிற்பாங்களாம். அப்படி மகாலட்சுமி அம்மா நிற்கிறப்ப வந்து தலைவிரி கோலமாக குளிக்காமல் நம்ம கதவை திறக்கிறப்ப கண்டிப்பாக நம்ம வீட்டுக்குள்ளே வரமாட்டாங்க, அப்படியே போயிடுவாங்க. காலங்கள் மாறும், காட்சிகள் மாறும் அப்படின்னு சொல்கிறதுக்கு தகுந்த மாதிரி தான் இப்போ நாகரிக உலகத்தில் வந்து எல்லாமே தலைகீழாக மாறி போயிடுச்சு. இப்போ யாரையும் குறை சொல்கிறதுக்கு இல்லை. டைமிங்கும் அப்படி இருக்குது. நைட்டில் வந்து சீக்கிரம் தூங்குறது கிடையாது. காலையில் அதனால் லேட்டாக எழுந்திரிக்கிறாங்க. எழுந்திரிச்சதும் அப்படியே தான் போய் கதவை திறக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம ஓரளவுக்கு திருத்திக்கிறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். காலையில் எழுந்திருக்கிறது, குளிக்கிறது, வாசல் பெருக்கி கோலம் போடுறது, அதுக்கப்புறம் சமையல் கட்டுக்கு போயிட்டு நம்ம வந்து காஃபி போட ஆரம்பிக்கிறதுன்றது வந்து ஒரு நல்ல பழக்கம்தான். இது மனசுக்கும் உடம்புக்கும் ஒரு நல்ல ஆரோக்கியமான விஷயம். அதனால் இது எல்லாருமே கடைப்பிடிக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாதுன்னு நினைக்கிறேன். இந்த குளிக்கிறது அப்படின்னு சொல்கிறது வந்து அவங்கவுங்க வயசு காரணமாகவும் இருக்கலாம், இல்லை நம்ம உடம்புல ஏதோ முடியாமல் இருக்கிறவங்க, அது மாதிரி இருக்கிறவங்க வந்து முகத்தை மட்டுமாவது கழுவிட்டு நம்ம முகத்தை நம்ம கண்ணாடியில் பார்க்கும்போது நமக்கு நம்ம அழகாக இருக்கணும். அந்த மாதிரி இருந்தாலே போதும். நம்ம வந்து ஒரு அலங்கோலமாக இல்லாமல் அழகாக இருந்தாலே நம்ம வாழ்க்கையும் அழகாக இருக்கும்.
எந்த பெண் வந்து தன்னையும் சுத்தமாக வச்சுக்கிட்டு அழகாக வச்சுக்கிட்டு வீட்டையும் வந்து க்ளீனாக வச்சுக்கிறாங்களோ அந்த வீட்டில் கண்டிப்பாக மகாலட்சுமி இருப்பாங்க. கஷ்டம் இருக்க தான் செய்யும், அது வந்து கர்மான்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த கர்மாவையும் ஜெயிச்சு வாழ்ந்து தானே ஆகணும். அப்போ அதை வாழறதுக்கு நமக்கு கண்டிப்பாக செல்வம்ன்றது வந்து ஒன்று அத்தியாவசியமான ஒரு தேவை தான். அந்த செல்வத்தை கொடுக்குறவங்க தானே அந்த மகாலட்சுமி. அப்போ அவங்கள நம்ம வந்து ஈர்க்கிறது எது எதில் நம்ம பார்த்து அவங்கள நிரந்தரமாக நம்ம வீட்டிலையே இருக்கிற மாதிரி வைக்கணுமோ, பாசிட்டிவாக ஒரு வீட்டை நம்ம மாற்றி வைக்கணும். அது மாதிரி இருக்கும்போது நமக்கு எல்லாமே நல்லது தான் நடக்கும். இதெல்லாம் வந்து ஒரு பெண் வந்து வீட்டு வேலை செய்கிறா அப்படின்னும் போது அவங்களோட உடல் வந்து ரொம்ப பலமாக வச்சுக்கணும். அப்புறம் பலகீனமாக இருந்தால் எப்படி நம்ம இதெல்லாம் நம்ம செய்ய முடியும்? கண்டிப்பாக செய்ய முடியாது. வேலைக்கு போகிற பெண்களாக இருக்கட்டும், வீட்டு வேலைக்குன்னு வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து வேலை வேலைன்னு புருஷனை வேலைக்கு அனுப்புறதுலேருந்து பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும் அப்படின்ற டென்ஷன்லேருந்து தன்னை தானே பார்த்துக்க மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க சரியாக. அப்போ கண்டிப்பாக அவங்க பலகீனமாக ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. கண்டிப்பாக ஊட்டச்சத்து நிறைய இருக்கிற மாதிரி காய்கறிகள் உணவுகளை வந்து சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எந்த வேலையாக இருந்தாலும் செய்யுங்க கரெக்டான நேரத்துக்கு. அப்போ டைம் கிடைக்காது தான், கிடைக்கிறப்ப அப்பப்போ கொஞ்ச நேரம் தூங்கிடுங்க. தூங்கி ஓய்வு எடுத்துட்டு அதுக்கப்புறம் செஞ்சு பாருங்கள். நல்லா ஃப்ரெஷ்ஷாக நம்ம மற்ற வேலையை பார்க்கலாம். சில பெண்கள் இருக்காங்க, எப்படி டைம் கிடைச்சாலும் படுத்திருப்பாங்க, ஆனால் தூக்கமே வரலை, என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து எல்லா கவலைகளையும் மனசுக்குள்ளே ரீவைண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக தூக்கம் வராது. அப்போ மனசை தான் டைவர்ட் பண்ணி ஆகணும் வேறு ஒரு விஷயத்தில். உங்களுக்கு பிடிச்ச பாட்டு கேளுங்க, இல்லை டிவியில் எந்த ப்ரோக்ராம் உங்களுக்கு பிடிக்குமோ அது கொஞ்ச நேரம் பாருங்கள். பார்த்துட்டு கூட கொஞ்சம் ஒரு நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச விஷயம் டீயோ காஃபியோ போட்டு குடிச்சிட்டு அடுத்த வேலையை நம்ம பார்க்க ஆரம்பிக்க வேண்டியது தான். நம்மளுக்கு நம்மளே தான் வந்து உற்சாகப்படுத்திக்கணும், வேறு யாரும் வரமாட்டாங்க. எவ்வளோ தான் அடித்தாலும் தாங்கிறது யார் தெரியுங்களா? பெண்கள் தான். கண்டிப்பாக மனசாலையும் உடம்பாலையும் நம்ம எவ்வளோ அடித்தாலும் தாங்குவோம். மனசு தைரியமாக இருங்க, ஸ்ட்ராங்காக இருக்கணும் நம்ம தான். அப்போ தான் நம்ம ஃபேமிலி நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். முக்கியமாக பெண்கள் வந்து வீடை க்ளீன் பண்ணிவிட்டு ரெண்டு வேளையும் ஒன்று செய்ய வேண்டியது என்னென்னா, காலையிலையும் மாலையிலையும் கண்டிப்பாக தீபம் ஏற்றணும். அந்த நிறைய தீபம் வந்துருச்சு, அது எதையும் முடிஞ்சால் செய்யுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த தீபத்தெல்லாம் ஏற்றுங்க. நம்பிக்கையோடு செஞ்சால் எல்லாமே நல்லது தான் நடக்கும். குடும்பன்றது வந்து வீட்டில் இருக்க பெண்களை சுற்றி தான் இருக்குது. அந்த பெண்களை நம்பி தான் வந்து புருஷனோ பிள்ளைங்களோ உறவுகளோ காத்திருப்பாங்க. இந்த பொண்ணு எப்படி இந்த குடும்பத்தை நல்லபடியாக கொண்டு போகிறா அப்படின்னு தான் பார்ப்பாங்க. அது எந்த விதத்துலேயும் நம்ம வந்து தப்பான ஒரு வழிகாட்டியாக நம்ம வாழ்ந்து காமிச்சிடக்கூடாது. ஒரு நல்ல முன் உதாரணமாக தான் நம்ம வாழணும். எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நம்ம ஃபேமிலியை மட்டும் நம்ம விட்டுறவே கூடாது. முக்கியமாக நம்ம செய்ய வேண்டியது வந்து காலையில் எழுந்ததும் குளிக்கணும், வாசல் தெளித்து கோலம் போடணும், அதுக்கப்புறம் தீபம் ஏற்றணும், அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அடுப்பே பற்ற வைக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி முடிஞ்சால் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், நல்லதே நடக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். நான் சொல்லியிருக்க விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய Iniya Illam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல உபயோகமுள்ள பதிவுகளோடு உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி.